Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். யோவான் 6ஆம் அதிகாரம் வசனம் 18. பெருங்காற்று அடித்து இப்படினாலே கடல் கொந்தளித்தது என்று சொல்லி கர்த்தர் வார்த்தை பார்க்கிறோம். நாம் இங்கே நிற்கிற இடம் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த காவிரி பூம்பட்டினம், பூம்புகார் என்று சொல்லக்கூடிய காவிரி பூம்பட்டினத்தில் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். இது பின்னால் பாருங்கள், எவ்வளோ பெரிய கடலுடைய சீற்றங்கள் இங்கே இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியை எவ்வளோ அழகாக படைத்து, கடலை படைத்து, சமுத்திரத்தை படைத்து, அதில் மீன்களை படைத்து, அதில் நம்ம எல்லாம் ஆச்சரியப்படும்படியான காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். இன்றைக்கி மனுஷன் தன்னுடைய அறிவை கொண்டு, தன்னுடைய மூளையை கொண்டு என்னென்னவோ செய்யலாம் என்று சொல்லி செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் இங்கே பார்க்கபோது தேவனுடைய பார்வையில் இந்த கடல் மிகவும் அற்புதமானது. இந்த கடலுடைய காரியங்கள் மிகவும் அதிசயமானது. மனுஷனுடைய ஞானத்திற்கும் மனுஷனுடைய எண்ணத்திற்கும் அப்பாற்பட்டது. இன்றைக்கி மனுஷன் தன்னுடைய வாழ்க்கை நினச்சிட்டு இருக்கான், நான் எல்லாத்தையும் சாதிச்சிட்டேன், எல்லாத்தையும் செஞ்சிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த சமுத்திரத்தின் ஆழத்தை அவன் என்ன கண்டுபிடிக்க முடியல. சமுத்திரத்தின் ஆழம் அளவு என்னன்னு சொல்லி இன்னும் எந்த விஞ்ஞானியும் கண்டுபிடிக்க முடியல, கண்டுபிடிக்க கூடாது, முடியாது. அந்தளவு கடலுடைய ஆழங்கள் இன்றைக்கு இருக்கிறத பார்க்கிறோம். அதே போல் கடல்வாழ் உயிரினங்கள் எத்தனை சொல்லி யாருக்கு தெரியல. அவ்வளோ கடல்வாழ் உயிரினங்களை கர்த்தர் படைத்திருக்கிறார். எவ்வளவு அது எங்கே முடிகிறது, எங்கே ஆரம்பிக்கிறது, எந்த இடத்துல எவ்வளோ ஆழம் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. தேவன் இந்த பூமியை படைத்து 3ல் 4ல் 3 பங்கு கடலாகவும் ஒரு பகுதி நிலமாகவும் வைத்திருக்கிறார். அந்த ஒரு பகுதி நிலத்தில் கூட குளங்கள், ஏரிகள், குட்டைகள், தாவரங்கள் மற்றும் வனம் நிறைந்த பகுதிகள், வனாந்திரங்கள், பாலைவனங்கள், இப்படி பல பகுதியை பார்க்கிறோம். மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட இடங்கள் கொஞ்சம்தான். அந்த கொஞ்ச இடத்துல மனுஷன் தனக்கு என்று சொல்லி அவன் என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் தேவன் இந்த சமுத்திரத்தை அழகாக படைத்திருக்கிறார். பெருங்காற்று வீசினது, பெருங்காற்று அடித்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முறை படகுல போயிட்டு கொண்ட பொழுது பெருங்காற்று அடித்ததுனால சீஷர்கள் பயந்தார்கள், அலறினார்கள். இன்றைக்கி அந்த அலைகளை பார்க்கிறோம். எந்த மனுஷனாலும் இந்த அலைகள் நிப்பாட்ட முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது, ஒரு மிகப்பெரிய அலை ஏற்பட்டது. அதில் சீஷர்கள் பயந்தார்கள். இயேசுவை எழுந்து நின்று அதை அதட்டினார், இறையாதே அமைதலாகிறது. இன்றைக்கு பார்க்குறோம் சத்தம், எவ்வளோ பெரிய சத்தம் அந்த அலைகள் வந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய தேவன் இந்த பூமி அழகாக அவர் சிருஷ்டித்தது மாத்திரமல்ல, அதுக்குண்டான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசுவுக்கு அந்த அதிகாரம் இருந்தது. அந்த அதிகாரத்தை கொண்டு அவர் காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாக இரு என்று சொன்னார். அதே போல் அது இறையாமல் அமைதலாக இருந்தது. அவருக்கு மாத்திரமே அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி ஆண்டவராக இயேசு நமக்கும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கி அந்த அதிகாரத்தை சீஷர்களாகி நம்ம கொடுத்துக்கிட்டு போயிருக்கிறார். நாமும் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த கடலை நாம் கட்டுப்படுத்த முடியும். இயற்கையின் மேலே நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே தேவன் படைத்த இந்த எல்லா சிருஷ்டிப்புகளும், தேவன் படைத்த இந்த எல்லா உலகத்தின் காரியங்களும் தேவன் மனுஷனுக்காக படைத்த மனுஷங்கிட்டே கொடுத்துட்டு போயிருக்கிறார். ஆனாலும் சில காரியங்களை தேவன் மனுஷனுக்கு வெளிப்படுத்தக்கூடாமல் இருக்கிறது. காரணம், மறைவானவைகள் தேவனுக்குரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ மனுஷனுக்குரியவைகள். கடலின் ஆழமோ கடல் வாழ் உயிரினங்களின் எண்ணிக்கையோ மனுஷனுக்கு இன்னும் தெரியாது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலை தேவன் அழகாக நேர்த்தியாக படுத்துகிறது. இந்த சமுதிரத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. இதை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு மிகுந்த ஆர்வம் உண்டாகிறது. இதை பார்க்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் இவ்வளவாக படைத்திருக்கிறார் என்று சொல்லி யோசிக்க தோணுகிறது. இவ்வளவு அழகாக நேர்த்தியாக படைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம எல்லாம் ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். உலக அதிசயம் பல சொன்னாலும் எல்லாவற்றிலும் மேலான அதிசயமானது சமுத்திரத்தை கர்த்தர் படைத்தார். சமுத்திரத்தை மேலே பேதுரு நடந்தார். சமுத்திரத்தை பார்த்து இயேசு அதட்டினார். ஆக மிகப்பெரிய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். எல்லாவற்றையும் படைத்த மனுஷனுக்கென்று ஆளுகை செய்து கொடுத்திருக்கிறார். இவற்றையெல்லாம் நான் பார்க்கிற பொழுது ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இவ்வளவாய் தேவன் படைத்திருக்கிறார், இவ்வளவாய் தேவன் படைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுவது மாத்திரமல்ல, தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். ஆகவே தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த சமுத்திரத்தை நீர் படைத்திர ஆண்டவரே, உமக்கு நன்றி. எவ்வளோ பார்க்கும்போது மிக ஆச்சரியமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய சிருஷ்டிப்புகளை பார்த்து நாங்கள் அதிசயப்பட்டு பூரிக்க ஆண்டவருடைய கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இதை பார்க்க மக்கள்லாம் நன்கு அறிந்து கொள்ள உதவி செய்வீராக. உம்முடைய கரத்தால் திரும்ப இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். You will be succeeded.